ஸ்ரீமத கிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக என்னவங்க க்ஷேத்திரத்தில் ஆச்சரியமாக இருக்கக்கூடிய பாண்டுரங்க சுவாமி புரட்டாசி முதல் சனிக்கிழமை புது பட்டு வஸ்திரங்கள் சாத்திண்டு திருமேனி முழுக்க வஜ்ரங்கி கவச்சம் சாத்திண்டு ஸ்ரீரங்கம் மாலை பிரம்மாண்டமான மாலைகளை சாத்திண்டு சங்கு சக்கரங்களோடு பச்சகல்பூர திருமன்காப்போடு அபயகடி ஹஸ்தம் உடைவாள் திருமார்பு லக்ஷ்மியோடு திருவேங்கடமுடையான் திருப்பதி ஸ்ரீனிவாசனாகவும் ரகுமாயி தாயார் அமர்ந்த திருகோலத்தில் சதுர்புஜங்களோட அஷ்டைஸ்வரியங்களையும் அனுகிரகம் பண்ண வல்ல பத்மாவதி தாயாராக புது பட்டு பிரம்மாண்டமான பட்டு வஸ்திரங்களை சாத்தீண்டு அலர்மேலும் அங்க பக்தர்களுக்கு அழிர்பு அளிக்கிறார் ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமிதான் இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் அலர்மேலு மங்கா சமேத வெங்கடேச மூர்த்தியாக பக்தர்களுக்கு விசேஷ தரிசனம் கோவிந்தா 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 கோ கோவிந்தா கோவிந்தா கோ உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள் நாளை கருட வாகனத்தில் அற்புதமாக சேவை சாதிக்கிறார் புரட்டாசி நாலு சனிக்கிழமையும் சாயங்காலம் பிரம்மாண்டமான கருட சேவை விவருக்குத்தார் ರಾಧೆ ಕೃಷ್ಣ ರಾಧೆ ಕೃಷ್ಣ ಗೋವಿಂದ ಗೋವಿ